வணக்கம், வாழ்க வளமுடன். health storyங்கிற தலைப்பில் பல பதிவுகள் மனநலம் காப்பதற்கும் உடல் நலம் காப்பதற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் அந்த கதைகள் என்ற நோக்கில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போ நம்ம ஒரு சின்ன கதை பார்க்கலாம். எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்கிறதுனே தெரியலன்னு ஒருத்தன் தன்னோட ஃப்ரெண்டுகிட்ட புலம்புறான். எனக்கும் அப்படித்தான் பிரச்சனைகள் நிறைய வந்து கொண்டு இருக்கிறது, எனக்கும் எப்படி அதை சமாளிக்கிறதுன்னு தெரியல என்ன அவனும் அவன் பங்குக்கு சொல்கிறான். நம்மளோட பிரச்சனைகளுக்கெல்லாம் யாராவது ஒரு நல்ல வழி சொன்னால் நல்லாயிருக்கும் இல்லையா என்ன சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது சரி நம்ம ஒரு குருவிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு குருவை நோக்கி போகிறார்கள். குருவே, எங்கள் வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் பிரச்சனை இல்லாத மனிதர்களாக இருக்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்ன கேட்குறாங்க. குரு சிரித்து கொண்டே கொஞ்சம் யோசிக்கிறார். என்னுடன் வாருங்கள், உங்களுக்கு பிரச்சனை இல்லாத இடத்தையும் மனிதர்களையும் காட்டுகிறேன் என்று அழைத்து கொண்டு போனார். ரெண்டு பேரும் அவர் பின்னாடியே போகிறாங்க. அவர் போன இடம் ஒரு கல்லறை. கல்லறையில் இருக்கும் மனிதர்களுக்கு தான் பிரச்சனையே கிடையாது, அப்படி இருக்க உங்களுக்கு விருப்பமா அன்னு கேட்குறாரு. நண்பர்கள் இருவரும் பதில் சேர்க்காம பதில் பேசாமல் திரும்பி போயிட்டு வரோம் குருவே என்ன புரிஞ்சுக்கிட்டு நடையை கட்டுகிறார்கள். இதுதான் கதை. அதாவது உலகில் பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. பிரச்சனையற்ற மனிதன்னா அவன் கல்லறையில் உறங்கி கொண்டிருக்க வேண்டும். அதனால் வாழ்வை தடைகளை தாண்டி பிரச்சனைகளை கடந்து வளமாக்கிக் கொள்வது எப்படி என்ற சிந்தனையுடன் முன்னோக்கி செல்வோம். பிரச்சனைகளை சந்தித்து பிரச்சனைகளுக்கு பயந்து பிரச்சனைகளை சந்தித்த இடத்திலே நின்றோம் என்றால் கரை சேர முடியாது வாழ்க்கையில் என்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இது பெரியவங்களுக்கான கதை, ஆனால் சின்னவங்களுக்கும் இது புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.